பெற்றோர்களுக்கு எனது அறிவுரை, ஒரு மருந்தில்லை, ஒரு மாத்திரை இல்லை, சிட்டுக்குருவி லேகியம் எதுவுமே தேவையில்லைங்க. ஆண்மை குறைவு யாருக்கு இருக்குதோ நீங்கள் பெரிய பெரிய வைத்தியமெல்லாம் பண்ண வேண்டாங்க. LGBTIQன்னு சொல்கிறாங்க ஓரினச்சேர்க்கையாளர்கள். தாம்பத்தியத்தில் சிக்கல் இருக்கா? பலருக்கு தெரியலிங்க, வருத்தமான விஷயங்க. வாழ்க வையகம். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு முன்பு அவர்களுக்கு தந்திரா தாந்திரிக தாம்பத்தியம் தெரியுமா என்பதை உறுதி செய்தீர்களா? அதாவதுங்க, தாம்பத்தியம்னா என்னன்னே தெரியாத உங்கள் குழந்தைகளை திருமணம் செய்து வைப்பது பாவம். ஆமாங்க, இப்பெல்லாம் 100ல் ஒரு 75% கல்யாணம் சிக்கல்லையே இருக்குது. இதற்கு காரணம் என்னன்னா, யாருக்குமே தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற தந்திரா தெரியலை. பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு முன்பு தாந்திரிக தாம்பத்தியத்தை கற்றுக் கொடுங்கள். தாந்திரிக தாம்பத்தியம் பென்டிரைவில் நான் கொடுக்குறேன், அதை வாங்கி பார்க்க சொல்லுங்கள். அது புரிஞ்சதுக்கப்புறம் திருமணம் செய்து கொண்டால் செய்கூலி சேதாரம் இருக்காது. ஆமாங்க, இது தெரியாமல் தான் எல்லா பிரச்சனையும் வருதுங்க. எனவே பெற்றோர்களுக்கு எனது அறிவுரை, தயவு செய்து உங்கள் குழந்தைகள் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்னால் தந்திரா தெரியாமல் திருமணம் செய்து வைக்காதீர்கள். அடுத்தது, குழந்தையின்மை யாருக்கு இருக்குதோ தாந்திரீக தாம்பத்தியத்தின்படி நீங்கள் தாம்பத்தியம் வைத்து கொண்டால், அதாவது தந்திரா முறைப்படி தாம்பத்தியம் வைத்து கொண்டா குழந்தைக்கு கேரண்டிங்க. எந்த மருந்தும் வேண்டாம், லேகியம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். தாந்திரீக தாம்பத்தியம் தந்திரா முறையில் தாம்பத்தியம் வைத்து கொண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எளிமையான ஐடியாங்க. ஒரு மருந்து இல்லை, ஒரு மாத்திரை இல்லை, சிட்டுக்குருவி லேகியம் எதுவுமே தேவையில்லைங்க. தந்திரா முறைப்படி ஒரு கணவனும் மனைவியும் தாம்பத்தியம் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. எனவே தந்திரா அப்படிங்கிற என்னோட பென்டிரைவை வாங்கி முழுமையாக பாருங்கள், குழந்தை பாக்கியம் பெறுங்கள். ஆண்மை குறைவு யாருக்கு இருக்குதோ நீங்கள் பெரிய பெரிய வைத்தியமெல்லாம் பண்ண வேண்டாங்க, மருந்து மாத்திரெல்லாம் வேண்டாங்க. தாந்திரீக முறையை கற்றுக்கொண்டால் எப்பேற்பட்ட ஆண்மை குறைவு இருக்கும் ஒரு ஆணுக்கும் ஆண்மை தன்மை கிடைச்சிருங்க. இது ஒரு சாதாரண விஷயங்க. இது எனர்ஜி பரிமாற்றங்க. இது ஒரு சக்தி பரிமாற்றம். அந்த கெமிஸ்ட்ரி தெரியாமல் உட்கார்ந்துருந்தா ஆண்மை குறைவு சரி பண்ணவே முடியாதுங்க. எனவே ஆண்மை குறைவை சரி செய்யணும்னா தாந்திரிக தாம்பத்தியம்னு நான் பேசின 24 நாள் வீடியோவை பென்ட்ரைவில் வாங்கி முழுசாக பார்த்துட்டு அந்த முறைப்படி நீங்கள் தாம்பத்தியம் வச்சுட்டிங்கன்னா ஆண்மை குறைவை சரி செய்யலாங்க. ஆண்மை குறைவுக்கு ஒரே தீர்வு தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற தந்திரா. பென்ட்ரைவில் வாங்குங்க, யாருக்கும் தெரியாமல் வீட்டில் உட்காந்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்க, ஆண்மை குறைவை முற்றிலுமாக சரி செய்யுங்கள்.
LGBTIQன்னு சொல்கிறாங்க ஓரினச்சேர்க்கையாளர்கள். இவங்களுக்கு என்னோட தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற 24 நாள், அதாவது 48 மணி நேரம் பேசின வீடியோ மட்டும் கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் உங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ளலாம். ஆமாங்க, LGBTIQ சம்பந்தமாக நிறைய விஷயங்களை அந்த வீடியோவில் பேசியிருக்கிறேங்க. அதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதில் தெரிய வரும். எனவே எனது தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பென்ட்ரைவ் ஓரினச்சேர்க்கையாளர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். LGBTIQன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, நீங்கள் வாங்கி பாருங்கள். பார்த்து முடிச்சோடனே ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, எனக்கு நன்றி சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு டீட்டெயிலாக உங்களை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். எனவே ஓரினச்சேர்க்கையாளர்கள் தந்திராவின் முறைப்படி நடந்து கொள்ளுங்கள். அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். தாம்பத்தியத்தில் சிக்கல் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட சிக்கல் இருந்தால் உடனடியாக healer baskar என்னுடைய தாந்திரிக தாம்பத்தியம் அப்படின்னு நான் பேசினேன் 48 மணி நேரம் வீடியோ வாங்கி லைனாக 2 பேரும் உட்காந்து பார்த்துட்டு அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா தாம்பத்திய சிக்கல்கள் எல்லாம் சரியாயிருங்க. இது ஒரு சாதாரண விஷயங்க. நமக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கலைங்க. ஸ்கூல்லேயும் சொல்லித்தரல, காலேஜ்லேயும் சொல்லித்தரல, அப்பா அம்மா சொல்லித்தரல, யாருமே சொல்லிக் கொடுக்காத விஷயத்த 2 பேர்த்த ஒரு ரூம்குள்ளே அமுச்சு விட்டுட்டு என்ன ஆச்சா, குழந்தை பிறந்துருச்சா, உங்களுக்குள்ளே ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் என்னங்க நியாயம்? தந்திரா சொல்லி கொடுத்தா எல்லா சிக்கலும் சரியாயிருங்க. இந்த தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட சிக்கல் சரியாகணும்னா healer baskar என்னுடைய தாந்திரிக தாம்பத்தியம் அப்படின்னு பென்ட்ரைவ் வாங்கி பொறுமையாக பாருங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட எல்லா சிக்கலும் சரியாயிருங்க. குறிப்பாக கணவனுக்கும் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லைன்னா அதுக்கு காரணம் உச்சகட்டங்கள் இருவரும் அடைவதில்லை. இந்த உச்சகட்டத்தை எப்படி அடையிறதுங்கிறத தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பென்ட்ரைவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டை இருக்கிறவங்க எனது பென்ட்ரைவை வாங்கி பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடுங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமாக மட்டும்தாங்க இருப்பீங்க வாழ்நாள் முழுவதும். புரிஞ்சுக்குங்க, உயிருள்ள வரை தாம்பத்தியம் செய்யலாம். தாம்பத்தியத்துக்கு வயசெல்லாம் கிடையாதுங்க. இந்த உலகத்தில் நாம் வாழும் வரை தாம்பத்தியத்தில் சிறப்பாக இருக்கலாம். அதற்கான எல்லா வழிமுறைகளையும் நான் தந்திரா பென்ட்ரைவில் விளக்கமாக கொடுத்துருக்கேங்க. என்னுடைய தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற தந்திரா சம்பந்தப்பட்ட பென்ட்ரைவ் வாங்கினீங்கன்னா அதில் என்ன தெரியுங்களா இருக்கும்? அதாவது 69 விதமான உச்சகட்டங்கள் ஒரு ஆண் பெண்ணுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு அதில் ஒன்று கூட பலருக்கு தெரியலிங்க. வருத்தமான விஷயங்க. 69 வகையான உச்சகட்டங்கள், 69 ஆர்கசம், 69 வகையான உணர்வுகள், 69 ஃபீலிங்ஸ், 69 விதமான பயிற்சிகள், இந்த தந்திரா சக்தி அதிகம் பண்ணுறக்கான ப்ராக்டிஸ், 69 ப்ராக்டிஸ், 69 விதமான சிற்ப சூத்திரங்கள், 69 விதமான விரல் வித்தைகள், 69 விதமான குறிப்புகள், டிப்ஸ், 69 விதமான சூத்திரங்கள், தந்திரா சூத்திரங்கள், விந்தை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படிங்கிற அந்த யுக்திகள், வயாகரா சூப் எப்படி தயாரித்து சாப்பிட்றது அப்படிங்கிற செய்முறை விளக்கங்கள், தந்திரா சூட்டை எப்படி உடம்புல மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற ரகசியங்கள், தந்திராவில் ஏற்படும் 5 விதமான முக்கியமான தவறுகள், தாந்திரிக தாம்பத்தியத்தில் 19 விதமான தந்திரா விளையாட்டுக்கள், ரதி ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்தில் கூறப்பட்ட முக்கியமான விஷயங்கள், ஒரு பொண்ணு எப்படி மாப்பிள்ளை செலக்ட் பண்ணுறது, ஒரு மாப்பிள்ளை எப்படி பொண்ணை செலக்ட் பண்ணுறது, ஆண்களில் எத்தனை வகை, பெண்களில் எத்தனை வகை, யாராருக்கு செட் ஆவாங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கிற ரதி ரகசியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நச்சு மனிதர்கள் அவங்களோட தந்திரா பண்ணும் பொழுது அதுலேருந்து எப்படி நாம் ஒழுங்கு செய்கிறது, தடுக்கிறது, காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள். 8 விதமான உறவுகள், 8 டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஷிப். திருமூலர் கற்றுக் கொடுத்த பரியங்க யோகம். உலகில் முதல் முறையாக திருமூலர் கற்றுக் கொடுத்த பரியங்க யோகத்தை நான் தெளிவாக, சுருக்கமாக, விளக்கமாக பேசியிருக்கிறேங்க. அது கேட்டிங்கன்னா திருமூலர் அந்த காலத்தில் சொன்ன விஷயங்களெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியுங்க. பரியங்க யோகம் முழுமையாக கற்றுக் கொடுக்கப்படும் அந்த பென்டிரைவில். 50 விதமான தந்திரா பொய்கள். இப்படி 48 மணி நேரங்க, 24 நாட்கள், டெய்லி 2 மணி நேரங்க ஆன்லைன் வகுப்பு நடத்தினங்க. உலகில் உள்ள எல்லா தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகங்களை பார்த்து பல குருநாதர்கிட்டிருந்து நான் பல விஷயங்களை வாங்கிட்டு இந்த தந்திரா பென்டிரைவ் ரெடி பண்ணியிருக்கிறேங்க. 48 மணி நேரம் 24 நாட்கள் தாந்திரிக தாம்பத்தியம் என்பதை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. காமசூத்ரா, பரியங்க யோகம், தந்திரா போன்ற அனைத்து விஷயங்களும் உள்ளடக்கியதுங்க. எல்லாரும் படிக்கணுங்க, எல்லாரும் கேட்கணுங்க. திருமணமானவர்கள் ஆக போகிறவங்க, திருமணமாகி 20-30 வருஷம் ஆனால் கூட நீங்கள் இந்த பென்ட்ரைவை பார்த்துட்டு அடடா இது கூட தெரியாமல் இத்தனை வருஷமாக இருந்தோமேன்னு சொல்லி அந்த கடைசி இருக்கிற காலங்களில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறக்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. தாந்திரீக தாம்பத்தியம் தந்திரா 48 மணி நேரம் 24 நாட்கள் படங்களோட விளக்கமாக தெளிவாக இருக்குங்க. பென்ட்ரைவ் வாங்கி பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிடுங்க. தந்திரா என்பது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம். அந்த காலத்தில் குருகுல கல்வியில் பள்ளியில் சொல்லி தருவாங்கங்க. இப்போ கூட யூரோப் நாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே இருக்கிற கல்லூரி ஸ்கூல்ல எல்லாம் இந்த தந்திராவை முதல்ல சொல்லி கொடுத்துட்றாங்கங்க. இங்கே தாங்க மறைச்சு மறைச்சு வச்சுருக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு தேவையா இல்லையா? தியான விஷயத்தை கற்றுக்கணுமா இல்லையா? இதை அருவருப்புப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதை நினச்சி நம்ம வெக்கப்பட வேண்டியது இல்லைங்க. உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம் தந்திரா.
இந்த தந்திராவில் உச்சக்கட்டம் ரொம்ப முக்கியங்க. இந்த உச்சக்கட்டத்தை பற்றி ஆணுக்கும் தெரில பெண்ணுக்கும் தெரிலைங்க. அதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்குதுங்க. 69 வகையான உச்சகட்டங்கள் இருக்குங்க, ஆர்காசம். எனவே நண்பர்களே, தாந்திரிக தாம்பத்தியம் என்ற 48 மணி நேர பென்ட்ரைவ் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த தந்திரா பென்ட்ரைவ் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்குங்க. www.aammii.com online மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கி பென்ட்ரைவ் வாங்கி நீங்கள் தந்திரா கற்றுக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, பிறந்த பயனை அடைவோம். தந்திரா கற்றுக்க வேண்டியது எல்லோருடைய அத்தியாவசியம். தந்திரா. மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.